ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போத்தீஸ் டிஜிகோல்டு ஆப்பை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து போத்தீஸ் டிஜிகோல்டு ஆப்பு. இது நீங்கள் கிளிக் பண்ணோன்னா, இப்போ நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஸோ ரிஜிஸ்டர் எப்படி பண்ணுறதுங்கிறது வேணும்னா நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஸோ இதில் நம்ம என்ன பண்ணணும், ஃபோன் நம்பர் கொடுத்து நம்மளோட அக்கௌண்ட்டை அத்தன்டிகேட் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணும்போது ஒரு பின் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த பின் நம்பர் கொடுத்து வேலிடேட் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு வந்து பின் நம்பர் வெரிஃபை ஆனோன்னு இதுதான் டேஷ்போர்ட். ஆக்சுவலாக இந்த டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வர்ணமஹால் டிஜிகோல்டு வந்து டீட்டெயில், உங்களுக்கு அந்த டிஜிகோல்டோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் காட்டும். ஃபஸ்ட் அக்கௌண்ட் நம்பர் காட்டும், வெயிட் சேவ் இது வரைக்கும் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கோம், அந்த பெனிஃபிட்ஸ் ஏர்ன்டு, இதுதான் நம்மளுக்கு போனஸ். இந்த ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து seven percentage, next seventy five days five percentage, next seventy five days three percentage, last seventy five days one percentage. இப்போ நான் வந்து தேர்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸில் இருக்கனால எனக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ் பெனிஃபிட்டில் இருக்குது. ஸோ டோட்டல் வெயிட் அப்படிங்கிறது weight saved plus benefits earned. அடுத்து அமௌண்ட் இன்வெஸ்டட், ஸோ இது வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கோம் அப்படிங்கிறது. Average rate per gram. So இந்த ஆவரேஜ் ரேட் பர் கிராம் என்னங்கிறது நம்மளுக்கு இவ்வளோ டோட்டல் வெயிட் என்ன வந்திருக்கு, அதுக்கு ஆவரேஜாக இப்போது எனக்கு two point eight six six இருக்குது. இது வரைக்கும் கட்டினது twenty thousand four hundred. So ஆவரேஜாக seven one one seven point nine three per கிராமுக்கு தான் நான் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கோல்டோட current rate eight seven two zero. So என்னோடய மெச்சூரிட்டி டேட் பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர் லெவன்த்து. ஓகேவா? இப்போ இதில் எப்படி பே பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பே நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பே now click பண்ணும்போது உங்களுக்கு இதில் என்ன காட்டும், உங்களோட குரூப் கோட் காட்டும், பெய்டு இன்ஸ்டால்மெண்ட் இது வரைக்கும் எவ்வளோ இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணியிருக்கீங்க, maturity date, approximate weight. So hundred rupees இன்றைக்கி போடுறோன்னா zero point zero one one gram தான் கிடைக்கும். போனஸ் வெயிட் எதுவும் கிடையாது, ஏன்னா எனக்கு த்ரீ பர்சன்டேஜ் பெனிஃபிட்டில் இருக்குது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணி பார்க்கலாம், இதில் போய்ட்டு நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒன் தேர்ட்டி போடுறேன் அப்படின்னாலும் எனக்கு பெனிஃபிட்ஸ் எதுவும் ஆட் ஆகலை. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் போடுறேன்னாலும் ஆட் ஆகலை. ஸோ ஒன் ஃபார்ட்டி செவன் போட்டால் zero point zero one gram இருக்குது. ஸோ நீங்கள் எப்போயுமே என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஸ்கீம் வந்து பே பண்ணும்போது அட்லீஸ்ட்டு ஒரு மில்லிகிராமாவது உங்களுக்கு ப்ராஃபிட் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் ருபீஸ் கட்டினா ஒரு மில்லிகிராம் கிடைக்கிது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், ரவுண்ட் ஆஃபாக ஒன் ஃபிஃப்டி வந்து ருபீஸ் போடுறேன். ஸோ ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு zero point zero one seven gram approximate weight add ஆகுது. அதுக்கு போனஸ் வெயிட் ஒரு மில்லிகிராம் ஆட் ஆகுது. ஸோ இப்போ நீங்கள் வந்து பே now option click பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பே நவ் கொடுத்தோன்னே இதில் நீங்கள் கார்டு வேணுமா, நெட் பேங்கிங் வேணுமா, ஜிபே வேணுமா, வேலட் வேணுமா, எந்த ஆப்ஷன் வேணாலும் போய்ட்டு நீங்கள் இதில் போய்ட்டு நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம்.
ஸோ ஒன்ஸ் உங்களோட பேமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வந்து கன்ஃபர்மேஷன் வந்து டிஸ்பிளே வரும். அந்த போத்தீஸில் மட்டும் உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வரது கொஞ்சம் ஸ்லைட்டாக டிலே ஆகும். ஆக்சுவலாக உடனே கன்ஃபர்மேஷன் வராது. மற்ற ஆப்புலாம் உங்களுக்கு இந்த கன்ஃபர்மேஷன் உடனே வந்துடும். இதில் மட்டும் கன்ஃபர்மேஷன் டிலே ஆகி தான் வரும். அது மாதிரி உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ்மே வரும். ஸோ எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள் அந்த கன்ஃபர்மேஷன் வரத்துக்கு. அந்த போத்தீஸில் மட்டும் இது ஒரு ட்ராபேக்காக இருக்குது. ஸோ உங்களுக்கு பேமெண்ட் முடித்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வரத்துக்கு ரொம்ப டிலே ஆகும். பட் மற்ற இதில் இவ்வளோ வந்து டிலே ஆகிறதில்ல. So information payment success close பண்ணிடுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து payment success, receipt number, transaction date, amount. So do you want receipt? So நீங்கள் வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பேக் போகும்போது உங்களோட ஸ்கீம் வந்து அப்டேட் ஆகி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இன்கேஸ் உங்களோட வந்து டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி வேணும்னா இந்த ட்ரீ சிம்பிள், இந்த ஹோம் சிம்பிளுக்கு பக்கத்தில் உள்ள இந்த ட்ரீ சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். இதை போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி செக் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து லெவன்த் அக்டோபர் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு போயிட்டு என்ன டீட்டெயில் வேணுன்னா நீங்கள் அன்றைக்குள்ளே ரேட் செக் பண்ணிக்கலாம், வெயிட் செக் பண்ணிக்கலாம், பெனிஃபிட் செக் பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் ஒரு மில்லிகிராம் பெனிஃபிட் வர மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு fifty six point one two percentage இந்த ஸ்கீமில் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பே பண்ண டீட்டெயில் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ரேட் இன்றைக்கி eight seven two zero zero point zero one seven gram zero point zero one gram, அதை ஒரு மில்லிகிராம் எனக்கு பெனிஃபிட் கிடச்சிருக்கு. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணியிருக்கேன். ஓகேவா? இன்கேஸ் உங்களுக்கு இந்த அந்த போத்தீஸ் டிஜிகோல்டு ஆப் எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும்னு எதுவும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டதுன்னா எனக்கு சொல்லுங்கள். அதுக்கு ஒரு வீடியோ செப்பரேட்டாக போடுறேன். Thank you.